ஹாய் மக்களே, பாருங்க எட்டு மணி ஆக போகுது. ஆனால் இந்த பனி இன்னும் விலகலை. பனி இருக்கேன்னு இழுத்து போத்திட்டு தூங்காதீங்க. வெளியில் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், அடுத்து வெயில் வாட்டி வதைக்க போகுது நம்மளை. அப்போ வந்து நம்ம கேட்டாலும் இந்த பனி கிடைக்காது. அதனால் காது தலையெல்லாம் நல்லா மூடிட்டு வெளியில் வாங்க, இழுத்து போத்திட்டு படுக்காதீங்க. அடுத்த மாதம்லாம் கூட கோடை வெயிலில் கூட ஏசியை போட்டுட்டு நல்லா இழுத்து போத்திட்டு தூங்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்காது, நீ அடுத்த வருஷம்தான் கிடைக்கும். அதனால் நம்ம இந்த பனியை என்ஜாய் பண்ணுவோம். வாங்க. இன்னும் சோம்பேறி சூரியன் உதிக்கவே இல்லை. காலையிலேயே பாருங்க, பறவையெல்லாம் எழுந்து எவ்வளோ வினோதமாக ஒவ்வொரு பறவை ஒரு ஒரு சத்தம் கேட்கவே எவ்வளோ இனிமையாக இருக்குன்னு. இவ்வளோ பனிக்கும் மத்தியானம் இருக்குடி மகளே அப்படின்னு சொல்லுது இந்த பனி. ஏன்னா மத்தியானம் அடிக்கிற வெயில் தாக்கு பிடிக்க முடியாது. அந்த வெயிலை நினச்சி பார்க்கும்போது இந்த பனி வந்து சொர்க்கம்தான். கிடைக்கும் போதே அனுபவிச்சுக்கணுங்க சொர்க்கத்தை.
குயில் பாருங்க எவ்வளோ இனிமையாக கத்துது. குழல் இனிது யாழ் இனிதுன்னு சொன்னவங்க அதோட இந்த குயிலோசையும் சேர்த்துக்கணுங்க. எவ்வளோ ஒரு அழகான குரல் அந்த கருப்பு உருவத்துக்குள்ள. மயில் எவ்வளோ அழகாக இருந்தாலும் அது கத்தும்போது கர்ண கொடூரமாக இருக்கும். ஆனால் அந்த குயில் இருக்கே, அது பார்க்க நல்லா இல்லைனாலும் எவ்வளோ இது இனிமையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ரசிக்கிறதுக்கு ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் போக முடியாது நடுத்தர மக்களுக்கு. இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை நமக்கு கிடைக்கிற இந்த சீசனை என்ஜாய் பண்ண வேண்டியதுதான் நம்மளோட இது. செடியெல்லாம் ஓரளவு இதாக இல்லாமல் கருகி மாதிரி இருக்குது. ஆனால் அடுத்து வர வெயிலில் எல்லாமே சுதாரிச்சிடும். ஏன்னா அதுக்கு மனுஷனை போல் இழுத்து போத்தி தூங்க முடியாது. என்ன பண்ணுறது? மழையோ வெயிலோ பனியோ எதுவாக இருந்தாலும் அதுங்க வெட்ட வெளியில தான் இருக்கணும். இயற்கையோட ஒன்றி வாழுதுங்க அதுங்க. மல்லிச்செடி பாருங்க, புதர் மண்டி போய் இருக்கு. மழையில் மரத்து போன மாதிரி பனி அடுத்து அப்படியே நிற்குது. இனி வெயில் வந்தால் தான் இதுக்கு குஷி. ஏகப்பட்ட பூக்கள் பூக்கும். அப்போது நாம் அதுக்கு இந்த செடிக்கே கவாத்து பண்ணி விடணும். அப்போ தான் வந்து அழகாக துளிர் விட்டு பூ பூக்கும் நிறைய.
ஆனால் இந்த காட்டு செடிக்கெல்லாம் யார் தண்ணி விடுறா? எப்படி வளருது பாருங்க. வேணாம் வேணான்னு கதறினாலும் விடமாட்டேன்னு சொல்லி வளருதுங்க. வெட்டி போட நேரமும் இல்லை, யாரும் கிடைக்கவும் மாட்டேங்கிறாங்க. ஒரு அழகான இடத்துல ஒரு இடையூறு மாதிரி இந்த பச்சை ஸ்க்ரீன் துணி வேற கட்டியிருக்கு. இல்லைன்னா இன்னும் நல்லா தெரியும். இந்த வேலிக்கு அந்தாண்ட குளம் இருக்குது, ஒரு அரச மரம் இருக்குது, அதுக்கு அடியில் சின்ன பிள்ளையார் கோவில் இருக்குது. அமைதியான இடம். ஆனால் பனி விலகுனாதான் அதெல்லாம் உங்களுக்கு பார்க்க முடியும். செவ்வரளி செடி பாருங்க, வச்சு அழகாக துளிர் விட்டு வந்திருக்கு. இந்த மழை குளிர் நாளில் வச்சா எல்லா செடியும் உயிர் வந்துடும். வெயிலில் வைக்கும்போது ரொம்ப கஷ்டப்படணும் நாம் அதை உயிர் கொண்டு வரத்துக்கு. இந்த சீசனில் வச்சோம்னா எல்லாம் பிடிச்சிக்கும் ஈரத்தில். இதெல்லாம் தண்ணிக்குள்ளே வந்து நம்ம இந்த குச்சியை விட்டுட்டோம்னா அப்படியே வேர் விட்டு வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து தரையில் நட்டால் நல்லா ஜம்முன்னு வந்துடும். அது மாதிரி நட்டது தான் இதெல்லாம். பாருங்கள், எங்கள் வீட்டு சங்கு பூச்செடி எவ்வளோ பூ பூத்துருக்கு. இந்த பனி நாள்னால் அதுக்கு ஒரே சந்தோஷம், நிறைய பூ பூக்கும். வெயில் நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வறண்டு போன மாதிரி இருக்கும், கண்ணில் உயிரை வச்சுட்டு. மழை நாளில் வெறும் தழை தான் இருக்கும். பனி நாள் வந்தால் தான் சந்தோஷமாக பூ பூக்கும் நிறையா. இந்த பாருங்க, ஜாதி பத்திரி, துண்ணூத்து பச்சலை, அப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த தாவரத்துக்கு. கிட்ட போனாலே ஒரே மணம்தான், தொட்டுட்டோம்னா கை அவ்வளோ மணம். இது வந்து பருவுக்கெல்லாம் நல்ல மருந்தாக இருக்கும். அதுக்கப்புறம் இதோட விதைகளை எடுத்து நம்ம சப்ஜா விதைன்னு சொல்லுவாங்க, அதை ஜூஸ் பண்ணுற இதில் வந்து நம்ம காய வச்சு சேகரித்து வச்சுக்கிட்டோம்னா அதில் ஊற வச்சு போட்டாக்கா குடிக்கும் போது அது ஒரு தனி சுவை தாங்க. இது சேகரிக்கிறது தான் கஷ்டம். சேகரிக்கிறதுக்கு தான் இதுக்கு காசே, அவ்வளவு சிரமம் இதை சேகரிக்கிறது.
ம், வெள்ளிக்கிழமை அதுவும் live போட்டுட்ருக்கியா வீட்டு வேலை செய்யாமன்னு உள்ளேருந்து ஒரு குரல் வருது. அதனால் நம்ம லைவை இந்த இதோட முடிச்சுக்குவோம். அடுத்து வேறொரு லைவில் எனக்கு நேரம் கிடைக்கும் போது உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய இதை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி மக்களே. Thank you.